स्वभावचिन्मयानन्दं कृपापूर्णं जगत्पतिं हरिषड्वर्गजेतारं नित्यानन्दगुरुं भजे। स्वभावचिन्मयानन्दं कृपापूर्णं जगत्पतिं हरिषड्वर्गजेतारं नित्यानन्दगुरुं भजे। स्वभावचिन्मयानन्दं कृपापूर्णं जगत्पतिं हरिषड्वर्गजेतारं नित्यानन्दगुरुं भजे।
அடுத்து எம்பெருமான் முக்தியின் சாரத்தை உரைக்கின்றார். அடுத்த ஸ்லோகம்.
प्रसादे सर्वदुःखानां हानिरस्योपजायते। प्रसन्नचेतसो ह्याशु बुद्धिः पर्यवतिष्ठते।
முக்தியின் சாரத்தை எம்பெருமான் இந்த சூத்திரத்திலே விளக்குகின்றார். பிரசாதே சர்வதுக்கானாம் ஹானிரஸ்யோபஜாயதே பிரசன்ன சேதசோ ஹ்யாசு புத்தி பரியவதிஷ்டதே. உள்ளத்தெளிவு ஏற்பட்டவுடன் இவனுடைய எல்லா துக்கங்களுக்கும் அழிவு ஏற்பட்டு தெளிவடைந்த மனமுடைய கர்மயோகி அவனுடைய புத்தி விரைவிலேயே எல்லா விஷயங்களிலிருந்தும் விலகி பரமாத்மா ஒன்றிலேயே ஸ்திரமாகி விடுகின்றது. ஜீவன் முக்த லட்சணத்தை எம்பெருமான் விளக்குகிறார். இது ஜீவன் முக்திக்கான நேரடியான நுட்பத்தை எம்பெருமான் அளிக்கின்றார். பிரசாதே சர்வதுக்கானாம் ஹானிரஸ்யோபஜாயதே பிரசன்ன சேதசோ ஹ்யாசு புத்தி பர்யவதிஷ்டதே. இந்த உள்ளத்தெளிவு ஏற்பட்டால் இவனுடைய எல்லா துக்கங்களும் அழிந்து தெளிவடைந்த மனமுடைய கர்மயோகி புத்தி மற்ற எல்லாவற்றிலிருந்தும் விலகி பரமாத்மாவிலேயே ஒன்றும், அதாவது நிரந்தரமான நித்யானந்தத்திற்குள் கரைந்து விடும்னு சொல்றார்.
சாதாரண மனிதனுக்கும் ஞானிக்கும் இருக்கின்ற வித்தியாசம் என்னன்னு ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். சாதாரண மனிதனுக்கு பத்து ஏக்கர் பரப்பளவு தான் மனம் இருக்குன்னா, பத்து ஏக்கர் பரப்பளவிலும் பெரிய கொடுமை நடந்துட்டு இருக்கு, பெரிய ஜூவே நடந்துட்டு இருக்கு. ஏகப்பட்ட மிருகங்கள், ஒரு பக்கம் பாம்பு, ஒரு பக்கம் பல்லி, ஒரு பக்கம் சிறுத்தை, பூராம், புலி, யானை எல்லாம் குதிச்சிட்டு இருக்கு. ஒரு ஜூ மாதிரி, காடு மாதிரி மனம் இருக்கு. இதான் சாதாரண மனிதன் நிலை. ஒரு ஞானியினுடைய நிலை என்னன்னா, அவருக்கு பத்து லட்சம் ஏக்கர் இருக்குன்னா ஒரு பத்து ஏக்கர்ல மட்டும்தான் இந்த ஜூ நடந்துட்டு இருக்கு. ஞானி மனம் இல்லாமல் இல்லை, மனம் கடந்து இருக்கின்றார். நீங்க சொல்லலாம், மனம் இல்லாம இருந்தா எப்படி சாமி பேச முடியும்? அதனாலதான் சொல்றேன், மனம் இல்லாமல் இல்லை, மனம் கடந்து இருக்கார். இருந்தாலும் அவரை தொந்தரவு செய்யாத நிலையில் மனம் இருக்கின்றது. இப்ப உங்களுக்கு இருக்கிறதே பத்து ஏக்கர் தான், பத்து ஏக்கர்ல இந்த ஜூ நடந்துட்டு இருக்கு. அதனால எப்ப பார்த்தாலும் என்ன, வீடே ஜூ மாதிரி இருக்கு. மனசுக்குள்ள எப்படி இருக்கோ அப்படித்தானே வெளியிலயும் இருக்கும். காலையில கரடி வருது, சாயந்தரம் சிங்கம் வருது, ராத்திரி புலி உருமுது, பகல்ல பாம்பு கடிக்குது, வீட்டுக்குள்ள இதெல்லாம் தான் நடந்துட்டு இருக்கு பாருங்க. இது எல்லாமே மனுஷ உடம்பு வழியா வெளியில வருது, அவ்வளவுதான். ஞானிக்கு பத்து லட்சம் ஏக்கர் இருக்கிறதுனால அந்த பத்து ஏக்கர்ல நடக்கிறது நெக்லிஜிபிள். அதனாலதான் மனம் கடந்த நிலைன்னு சொல்றோம். பத்து ஏக்கர்ல ஜூ நடத்துற மனசை பத்தி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஜூவை பத்தி ஒரு சின்ன கதை. ஒரு ஜூல மக்கள் கூட்டமே வரலையாம், மிருகங்கள் எதுவும் புதுசா வராததுனால. அந்த ஜூ ஓனர் என்ன பண்ணாரு, ஒரு மனிதனை கூப்பிட்டு, நீ கொரில்லா மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கோ, வேஷம் போட்டுக்கோ, உன்னை வச்சாவது நான் நிறைய சம்பாதிப்பேன், உனக்கு சம்பளம் கொடுத்துட்றேன். அவரும் கரெக்டா வேஷம் போட்டுட்டு உண்மையிலேயே கொரில்லா மாதிரியே ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஜூல கூட்டம் நிரம்பி வழியுது, கொரில்லா மாதிரியே குதிக்கிறது, ஆடுறது, தினம் ரெண்டு சீப்பு வாழைப்பழம் சாப்பிட்றாரு, போறவங்க வர்றவங்க கொடுக்குற கடலையெல்லாம் திங்கிறாரு, கொரில்லா மாதிரியே மாறல அடிச்சுக்கிறாரு, உடம்ப பிராண்டிக்கிறாரு. அவருக்கு இருந்த வரவேற்பை பார்த்து ரொம்ப ஓவரா எந்தூசியாசமாயி ஓவரா குதிச்சு ஒரு நாள் தவறி போய் பக்கத்துல இருந்த சிங்கக்கூண்டுல விழுந்துடுறார். விழுந்துட்டு ஓன்னு அப்போ குரல் வந்துதானே ஆகணும், மனித குரல்ல வேகமா கத்துறாரு, ஐயோ காப்பாத்து காப்பாத்து காப்பாத்துன்னு. ஐயோ சிங்க கூண்டுல விழுந்துட்டேன் காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறாரு. இந்த சிங்கம் வந்து மெதுவா இவரை தட்டி, ஏய் வாய மூடுறா, நானும் இந்த வேஷம் தான் போட்டுட்டு இருக்கேன், கத்தனா ரெண்டு பேருக்கும் வேலை போயிரும்.
நம்ம வாழ்க்கை இந்த மாதிரி ஒரு ஜூ தான். நேரம் வரும் பொழுதெல்லாம், தேவைப்படும் போதெல்லாம் பல்வேறு மிருகங்களோட உடைய போட்டுக்கிட்டு நாம பண்ற ஆர்ப்பாட்டம் சில நேரத்துல இன்னொரு மிருகமும் உடைய போட்டு வந்து பண்றதுன்றது தெரியாம போகுது. மனம் இருக்கிற இடம் முழுசும் ஜூ நடத்தணும்னா நிம்மதியா நாம அங்க இருக்க முடியாது. அதை தாண்டி சத்தியத்துக்குள் ஒன்றுவதைத்தான் ஜீவன் முக்தின்னு சொல்றேன். எம்பெருமான் அதுதான் இதை சொல்றாரு. முதல்ல நமக்கு அடிப்படையான தேவை ஜீவன் முக்திக்குள்ள நுழைய என்ன அடிப்படை தேவை என்னன்னா மன அமைதி. நம்மளுக்குள்ள எழற எல்லா பிரச்சனைக்குமே Spritual சொல்யூஷனை கண்டுபிடிக்கிற எபிலிட்டி. எந்த எண்ணம் வந்தாலும் ஆன்மீக ரீதியாக Spritual சொல்யூஷன்ஸ் மூலமா, ஆன்மீக சத்தியங்களின் மூலமாக நம்மை மீண்டும் நம்முடைய அமைதிக்கு கொண்டு வருகின்ற பக்குவம். வேற ஒண்ணுமே இல்லை. நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா உணர்ச்சி கொந்தளிப்பும் ஒரு ஒரு சுனாமி மாதிரி. தினந்தோறும் உங்க வாழ்க்கையில குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது உணர்ச்சி கொந்தளிப்பாவது நடந்துருது. எப்பேற்பட்ட உணர்ச்சி கொந்தளிப்பு நடந்தாலும் நமக்கு நாமே ஆராய்ந்து இருபத்தோரு நிமிடங்களுக்குள் நம்மை மீண்டும் அமைதிக்குள் கொண்டு வந்துவிட நம்மால் முடியுமானால் நீங்கள் ஜீவன் முக்தர்கள். இதான் ஜீவன் முக்த லட்சணம். வேற ஒண்ணுமே இல்லை. எந்த சுனாமி அடிச்சாலும், எந்த துக்கம் அடிச்சாலும், எந்த மயக்கம் அடிச்சாலும், ஆசையினால் தாக்கப்படும் பொழுது, அச்சத்தால் தாக்கப்படும் பொழுது, பயத்தால் தாக்கப்படும் பொழுது, கவலையால் தாக்கப்படும் பொழுது, கோபத்தால் தாக்கப்படும் பொழுது, குரூரத்தால் தாக்கப்படும் பொழுது, வேதனையினால் தாக்கப்படும் பொழுது, வெஞ்சத்தால் தாக்கப்படும் பொழுது, எதனால் தாக்கப்பட்டாலும் இருபத்தோரு நிமிடங்களுக்குள் உங்களை நீங்களே சமச்சீர் நிலைக்கு கொண்டு வந்து கொள்ள முடிந்தால் நீங்கள் ஜீவன் முக்தர்கள். வேற ஒண்ணுமே இல்லை. ஜீவன் முக்தியினுடைய சாரம் இதுதான். அந்த அளவுக்கு எப்பேற்பட்ட தாக்குதல் ஏற்பட்டாலும் உங்களை சமநிலைக்கு கொண்டு வந்து கொள்ளுகின்ற அளவிற்கு ஞான கருத்துக்களை, சாஸ்திர சஸ்திரங்களை தேடி வைத்துக் கொண்டால் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா சொத்துக்களையும் நீங்கள் சேர்த்து வைத்து விட்டீர்கள்.
இந்த உள்ளுலக வாழ்க்கைக்கு தேவையான எல்லா சொத்துக்களையும் சேர்த்து விட்டீர்கள். உண்மை என்னன்னா, வெளி உலக சொத்து சேர்க்க வேண்டாம்னு நான் சொல்லல, அது மட்டுமே பத்தாதுன்னு சொல்றேன். பல நேரத்தில் நான் பார்த்திருக்கேன், கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு அதிபதியாக இருப்பார்கள். சாதாரண ஒரு பிரச்சனை, இருக்கிற ஆயிரம் ஏக்கர்ல வேலி போடும்பொழுது ஒரு ரெண்டு ஏக்கர் யாராவது பிடித்து கொண்டிருப்பார்கள். மனிதன் துக்கத்துல விழுந்து டிப்ரெஷன்ல விழுந்து ரெண்டு மாசம் வெளியில வரமாட்டார். அந்த ரெண்டு மாசம் டிப்ரெஷன் விழாம சம்பாரிச்சிருந்தானா இந்த மாதிரி இருநூறு ஏக்கர் பண்ணியிருப்பார். லைஃபோட ப்ரொடக்டிவிட்டியை பத்தி யோசிக்கவே யோசிக்காத தெளிவே இல்லாத மூட மனம். காரணம் வேற ஒண்ணும் இல்ல, உள்ளுக்குள்ளே தன் வாழ்க்கையை வாழுகின்ற Spritual சொல்யூஷன்ஸ், சாஸ்திர சஸ்திரங்கள் இல்லாமல் இருப்பது. சாஸ்திர சஸ்திரம் இல்லாத ஒரு மனிதன் எதிரிகள் இல்லாமல் தானாகவே அழிவான். இந்த இடித்துரைப்பதற்கு இல்லாத அரசன் கெடுப்பாரின்றி கெடுவான் வள்ளுவர் சொல்ற மாதிரி, தனக்குள்ளே சாஸ்திர சஸ்திரங்கள் தன்னை மீண்டும் மீண்டும் சமநிலைக்கு எடுத்து வந்து கொள்ளுகின்ற, சமநிலைக்கு கொண்டு வருகின்ற சத்தியங்கள், Spritual சொல்யூஷன்ஸ், லைஃப் சொல்யூஷன்ஸ் உள்ளுக்குள்ளே இல்லாத மனிதன் வேறொரு நபர் இல்லாமல், எதிரி இல்லாமல் தானாகவே துக்கத்தில் வீழ்ந்து அழிவான். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட துக்கமாக இருந்தாலும் தன்னை தானே மீண்டும் சமநிலைக்கு எடுத்து வந்து கொண்டு நிறுத்திக் கொள்ளுகின்ற சக்தி உடையவன் ஜீவன் முக்தன். அதற்கான சத்தியங்களை உடையவன் ஜீவன் முக்தன். அந்த சத்தியங்களை அளிப்பவன் அவதார புருஷன். நம்ம வாழ்க்கையினுடைய அடிப்படை தேவை இந்த சத்தியங்களை வாங்கி உள்ளே சேர்த்து வைத்துக் கொள்வது. இந்த சத்தியங்களாலே மீண்டும் மீண்டும் நம்மை சமநிலைக்கு எடுத்து வந்து கொள்வது ஜீவன் முக்தி. மீண்டும் மீண்டும் தன்னை சமநிலைக்கு எடுத்து வந்து கொள்பவன் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி பரமாத்மாவிலேயே ஸ்திரமாக நிலை பெற்று விடுகின்றான். ஜீவன் முக்த லட்சணத்தை எம்பெருமான் அடுத்த ஸ்லோகத்திலும் ஆழமாக விளக்குகின்றார். அடுத்த சூத்திரம்.
एषा ब्राह्मी स्थितिः पार्थ नैनां प्राप्य विमुह्यति। स्थित्वा स्यामन्तकालेऽपि ब्रह्मनिर्वाणमृच्छति।
அருமையான சத்தியம். ஏஷா பிராம்ஹி ஸ்திதி பார்த்த நைனாம் பிராப்ய விமுஹ்யதி ஸ்தித்வா ஸ்யாமந்த காலே பிரம்ம நிர்வாணம் ருச்சதி. அர்ஜுனா, இதுதான் பிரம்மத்தை அடைந்தவனின் நிலை. இதை அடைந்தபின் யோகி ஒருபோதும் மோகமடைவதில்லை. மேலும் உயிர் பிரியும் நேரத்திலும் இந்த பிரம்ம நிலையிலேயே நிலை பெற்று பிரம்மானந்தத்தை அடைகின்றான். எம்பெருமான் இங்கு ஒரு ஆழ்ந்த சத்தியத்தை சொல்கிறார். வாழ்க்கை முழுவதும் எந்த அனுபவங்களை வைத்து வாழ்கிறோமோ, உங்க வாழ்க்கையிலே எது ஆழமான அனுபவமாக உங்களுக்கு நிகழ்கிறதோ அந்த அனுபவம் தான் மரணமடையும் பொழுதும் நடக்கும். சில பேர் என்கிட்ட சொல்றதுண்டு, சாமி கடைசி நேரத்துல சாகும் பொழுது சங்கரா சங்கரான்னு சொன்னா கடவுள்கிட்ட போயிடலான்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி இருக்கும்போது நாம ஏன் வாழும் பொழுது சங்கரா சங்கரான்னு இந்த மாதிரி நேரத்தை வீணடிப்பானே, சாகும்போது சொல்லிக்கிட்டா போதாதா? அப்பா, வாழும் பொழுதே சங்கரா சங்கரான்னு சொல்லி பழகி இருந்தாதான் சாகும் பொழுதும் அதை சொல்ல வரும். வாழும் பொழுதெல்லாம் கொக்கோ கோலா கொக்கோ கோலான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா சாகும் பொழுதும் அதுதான் வரும். என்ன வாழும் பொழுதெல்லாம் உன்னை சொல்லிட்டு இருந்து சாகும் பொழுது பளிச்சுன்னு ரெக்கார்டை மாத்திர முடியுமா? மனித மனம் பாருங்க. எம்பெருமான் அதனாலதான் சொல்றாரு, இந்த ஆழ்ந்த அமைதியிலே ஜீவன் முக்தத்தன்மையிலே நிர்விகல்ப நிலையிலே இருக்க பழகுவீர்களானால் உங்கள் வாழ்க்கையுடைய எந்த புயலை விடவும் அந்த நிர்விகல்பத்தன்மை ஆழமாக உங்களுக்குள்ளே நிலை பெற்றுவிடும். அப்போ மரணம்ங்கிற பெரும் புயல் அடிக்கும் பொழுது கூட நீங்கள் அந்த நிர்விகல்ப நிலையிலேயே இருந்து பிரம்மானந்தத்தையே அடைகின்றீர்கள். ஜீவன் முக்தனுடைய லட்சணத்தை எம்பெருமான் விளக்குகிறார். வாழும் பொழுது உங்களுக்கு எது ஸ்ட்ராங்கான அனுபவமா இருந்திருக்கும் அதை வச்சுத்தான் உங்கள் மரண நேரத்துல உங்களுடைய எண்ண ஓட்டம் முடிவு முடிவாகும். வாழும் பொழுது நீங்க எதை ஸ்ட்ராங்கா அனுபவிக்கிறீங்களோ அதே நினைவும் அதே உணர்வும் தான் மரணம் அடையும் போது வரும். அதே உணர்வை அடிப்படையா வச்சுதான் உங்களுடைய அடுத்த ஜென்மத்தை முடிவு பண்ணுவீங்க. மரணம்ங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, உங்க மொத்த லைஃபையும் அந்த சில வினாடிகள்ல ஃபாஸ்ட் ஃபார்வர்ட்ல பாப்பீங்க.
வாழும் பொழுது நீங்க எந்த அனுபவத்தெல்லாம் ஆழமா அனுபவிச்சிருக்கீங்களோ அதுதான் கலர்ல ரெக்கார்ட் ஆயிருக்கும். மீதி எல்லாம் டல்லா பிளாக் அண்ட் ஒயிட்ல ரெக்கார்ட் ஆயிருக்கும். கலர்ல ஸ்ட்ராங்கா ரெக்கார்ட் ஆயிருக்கிற சீன் தான் நீங்க லாஸ்ட் ஃபேஸ்ல ஃபாஸ்ட் ஃபார்வர்ட்ல பார்க்கும்போது ப்ராமினண்டா உங்களுக்கு தெரியும். அதான் உங்க அட்ராக்ஷன் அட்டன் பண்ணும், அட்ராக்ட் பண்ணும், உங்க அட்டென்ஷன் அட்ராக்ட் பண்ணும். மீதி எல்லாம் டல்லா இருக்கும். அப்படியே இப்ப சில பேர் உட்காந்துருக்கோம்ல, இவ்வளவு நேரம் ஆயும் சாமி விட மாட்டேங்கிறாரு. நான் ஒரு முடிவோடத்தான் வந்திருக்கேன், நீங்க என்ன முடிவோட வந்திருக்கீங்க? நீங்க எவ்வளவு நேரம் வேணா பேசுங்க, நாங்க கேட்க போறதில்லை அப்படின்னு. நான் என்ன முடிவு பண்ணிட்டு இருந்தேன், நீங்க கேட்கிற வரைக்கும் நான் பேசுற நிறுத்த போறதில்லைன்னு. நீங்க கேட்டு கேட்டு பழகிருக்கீங்க, நான் பேசி பேசி பழகியிருக்கேன். யாரு ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலான்னு உட்கார்ந்துருக்கேன். நீங்க வாழும் பொழுதே எதையெல்லாம் ஆழமான அனுபவமாக அனுபவிக்கின்றீர்களோ அதுதான் சாகும் பொழுது மேல வரும். அதுதான் அடுத்த ஜென்மத்தை நிர்ணயம் பண்ற காரணியாக இருக்கும். சில பேர் என்கிட்ட கேட்கறது உண்டு, சாமி எப்படி எதை பேஸ் பண்ணி நாம அடுத்த ஜென்மத்தை முடிவு பண்றோம் சாமி? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அடுத்த ஜென்மம் எந்த உடம்பு எடுக்கணும்னு எப்படி முடிவு பண்றீங்கன்ற ரகசியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்றேன். வாழும் பொழுது சாப்பிடுறது தான் மிக உயர்ந்த நிஜமான நீங்க பெரிய அனுபவிக்கிற அனுபவம் நினைச்சு வாழ்ந்தீங்கன்னா சாப்பிட்றதுக்குன்னே நேரம் செலவாகும். இல்ல அந்த சாப்பிட்றதுக்கு தேவையான விஷயங்களை அரேஞ்ச் பண்றதுக்குன்னே நேரம் சரியாகும். சில பேர் நான் பார்த்திருக்கேன், ஒரு ஸ்பெஷல் ஃபுட்டுக்காக ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு டிராவல் பண்ணி சாப்பிட்டு வர மக்கள்லாம் இருக்காங்க. ஃபுட் டூரிசம் இருக்கு. ஐயா இதுக்கெல்லாம் கை தட்டாதீர்கள். Spritual டூரிசம்லாம் இருக்க மாதிரி, மெடிக்கல் டூரிசம் இருக்க மாதிரி ஃபுட் டூரிசம் இருக்கு. அந்த ஃபுட்டுக்காகவே டிராவல் பண்றது நல்ல வேலை. நம்ம நாட்டுல நம்முடைய பில்கிரிமேஜ் எல்லாமே செவன்டி பர்சன்ட் நம்ம நாட்டுல நடக்கிற டூரிசம் வந்து Spritual டூரிசம். ஆயிரமானாலும் தெய்வ பூமி. நமக்கு வந்தடைந்த மாசு தூசு அளவுதானே தவிர நம் உள்ளே நிறைந்த மாசு அல்ல. அதனால நம்ம நாட்டுல அந்த ஃபுட் டூரிசம் பத்தி நமக்கு பெருசா தெரியாது, ரொம்ப கம்மி. எல்லாமே Spritual டூரிசம். ஃபுட்டு பாப்புலர் ஆனா கூட அந்த ஃபுட்டு கூட ஸ்பிரிச்சுவாலிட்டியோட அசோசியேட் ஆகி பழனி பஞ்சாமிரதம், திருப்பதி லட்டு அந்த மாதிரி தான்.
ஸ்ரீரங்கம் புளியோதரை அந்த மாதிரி தான் ஸ்பிரிச்சுவலோட சேர்ந்து தான் எதுவுமே. அதான் நம்ம நாட்டுடைய நம்ம நம்ம டிஎன்ஏவோட பெருமை. நம்ம நாட்டில் இருக்கிற நல்லதெல்லாம் நம்முடைய பாரம்பரியத்தை நாம் கடைபிடிக்கும் போது வருவது. நம்ம நாட்டில் இருக்கிற கெட்டதெல்லாம் நம்ம பாரம்பரியத்தை நாம விட்டதனால வர்றது. இதானா நம்ம அப்படியே மாத்தி புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறோம். துக்கமெல்லாம் பாரம்பரியத்தினாலையும் சுகமெல்லாம் பாரம்பரியத்தை விட்டதனாலையும் வருதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். கிடையாது. மாடர்னைசேஷன் வெஸ்டர்னைசேஷனா மாற வேண்டிய அவசியம் இல்லை. வெஸ்டர்னைசேஷன் வேற, மாடர்னைசேஷன் வேற. மாடர்னைசேஷனை நான் வெறுக்கவே இல்லை. லேப்டாப்போட உட்காந்துருக்கேன் பாருங்க. எனக்கு தெரிஞ்சு லேப்டாப் வச்சு பகவத்கீதை சொன்ன முதல் சுவாமி நான் தான் நினைக்கிறேன். ஏன்னா லேப்டாப்பை யூஸ் பண்ண தெரியறவங்க பகவத்கீதை சொல்ல தெரியறதில்ல, பகவத்கீதை சொல்ல தெரியறவங்க லேப்டாப் யூஸ் பண்ண தெரியறது இல்லை. இது ரெண்டும் தூரமாவே இருந்தது, ரெண்டையும் பக்கத்துல ஒன்னா வச்சிருக்கிறோம். மாடர்னைசேஷன் மேல தப்பு இல்லை, அதுக்காக வெஸ்டர்னைசேஷன் தேவையில்லை. சாப்பிடுறதே கதின்னு வாழ்ந்திருந்தோம்னா என்ன பண்ணுவோம்? சாகும் பொழுதும் அதான் நினப்பு வரும். சாகும் பொழுதும் சாப்பாட்டு நினப்பு தான் வந்தா என்ன பண்ணுவோம்? எப்படியா இருந்தாலும் வாழ்க்கையில மிகப்பெரிய சுகம் சாப்பாடு தான். அப்ப அந்த மாதிரி உடம்பெடுத்து அந்த மாதிரி ஊர்ல பிறந்தா நல்லா இருக்கும்ல. அப்ப என்ன பண்ணலாம்ப்பா? சாப்பிடுறதுக்கான பெஸ்ட் உடம்பு பன்னி உடம்பு, நீளமான வாய். காலேஜுக்கு போக வேண்டாம், படிக்க வேண்டாம், வேலைக்கு போக வேண்டாம், ஒரு ஃபேமிலியை மெயின்டைன் பண்ண வேண்டாம், காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், படுத்துக்கிட்டே இருக்கலாம். ஏன்பா அனாவசியமா மனுஷ உடம்பு இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருப்பானே, எடுத்து இந்த பொறுப்பெல்லாம் எடுப்பானே, பன்னி உடம்பு எடுத்துட்டு சாப்பிட்டுக்கிட்டே காலத்தை கழிக்கலாம், அப்படிதான் முடிவு பண்ணுவோம். அந்த மாதிரி உடம்பு எடுத்து நல்ல பெரிய வாயா வச்சு, ஒருவேளை அந்த உடம்பு எடுக்கும்போது ஸ்பெஷலா ஆர்டர் கொடுப்போம், ரெண்டு அடி அகலம் வாய், ரெண்டரை அடி அகலம் உடம்பு போதும், நிறைய சாப்பாடு கிடைக்கிற மாதிரி ஊரா பிறக்கலாம், அந்த மாதிரி உடம்பு எடுப்போம். ஒருவேளை ஒண்ணுமே செய்யாம மந்தமா காலையில பத்து மணிக்கு எந்திரிச்சு ஒரு காஃபி சாப்பிட்டு திரும்ப படுத்து பன்னெண்டரை மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்து லஞ்ச் முடிச்சுட்டு திரும்ப படுத்து நாலரை மணிக்கு எந்திரிச்சு ஒரு டீ சாப்பிட்டுட்டு திரும்ப எட்டு மணிக்கெல்லாம் போய் படுத்துக்கிறதுன்ற வாழ்க்கை, இனிமையான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்திருந்தோம்னா, இல்ல சில பேர் அந்த மாதிரி இருக்காங்க. பத்து மணிக்கு எந்திரிச்சு மெதுவா டீ கடைக்கு போய் உட்காந்து அந்த ரெண்டு டீ சாப்பிட்றதுக்கு மணி பன்னெண்டு ஆயிடும். அதுக்குள்ள ஊர்ல இருக்கிற எல்லாருடைய தலையும் திங்கிறது. அந்த பழைய நியூஸ் பேப்பர் எடுத்து வச்சு அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்து செத்து போயிட்டானா வேணும். நான் அப்பவே சொன்னேன், வெளியூருக்கெல்லாம் போய் வேலை செய்யாதீங்கடான்னு. பாரு இப்ப பஸ் ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிட்டான் பாரு. நான் பாரு, அதனால தான் ஊரை விட்டு வெளியில போறதே இல்லை.
இந்த மாதிரி எல்லா, அது மட்டும் இல்ல, அந்த அவங்க பேசுற வேதாந்தங்கள் கேட்கணுமே. ஏ எல்லாம் பிரமையப்பா, கடவுள் நினைச்சாதான் முடியும், நாம நினைச்சா இதெல்லாம் நடக்குமா, விடப்பா. எல்லா பெரிய வேதாந்தமும் இருக்கும். ஆனா டீ குடிச்சு முடிச்சு அந்த டீக்கு காசு இருக்காது. அப்பா கணக்குல வச்சுக்கோ, நாளைக்கு கொடுக்குறேன். அது எந்த நாளைக்குன்னு யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி ஒரு மந்தமான வாழ்க்கை வாழ்ந்திருந்தா என்ன முடிவு பண்ணுவோம்? சாகும்பொழுது அந்த மந்தத்தன்மை தான் நினைவுக்கு வரும். அப்ப என்ன பண்ணுவோம்? எப்படியா இருந்தாலும் சாகத்தான் போறோம், இந்த மாதிரி மந்தமா தான் இருக்கு, இதுதான் வாழ்க்கையோட சாரம். அப்ப பேசாம ஏன்பா மனுஷ உடம்பு எடுத்து காலேஜுக்கு போய் படிச்சு வேலைக்கு போய் குடும்பத்தை நடத்தி, இல்ல பண்ணி உடம்பு எடுத்தா கூட வாயை கா நாள் முழுக்க அசைச்சுக்கிட்டே இருக்கணும். அதை விட மந்தமா நிம்மதியா நம்மளை மாதிரி அமைதியா வாழ்றதுக்கு எரும மாடு உடம்பு போதுமே, எருமாடா பிறந்துறது. அப்ப பிரச்சனையே இல்லை பாருங்க. காலையில பத்து மணிக்கு மெதுவா தங்கி இருக்கிற இடத்துல இருந்து எந்திரிச்சு தூக்கம் கலையாம குட்டையில போய் படுத்துட்டு, சாயந்தரம் சூரியன் சாஞ்ச உடனே திரும்பவும் தூக்கம் கலையாம அப்படியே வந்து மந்தையில படுத்துடலாம். எருமாடு உடம்பா எடுக்கிறது. அதாவது எந்த அனுபவத்தை ஆழமான அனுபவம் என்று நாம் விரும்பி ரசித்து ருசித்து வாழுகின்றோமோ அந்த அனுபவம் மரண காலத்திலே மேலெழும். அந்த அனுபவம் சார்ந்து அதற்கு தேவையானது போல் உடல், மனம், தகப்பனார், உறவு, நாடு எல்லாவற்றையும் நாம் தேர்ந்தெடுக்கிறோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நல்ல தாராளமான வள்ளல் தன்மையுடைய தகப்பனுக்கு நீங்கள் பிறந்திருந்தால் வள்ளல் தன்மையோடு வாழ வேண்டியது உங்களுடைய கடமை. ஏனென்றால் நீங்கள் அதை தேர்ந்தெடுத்தீர்கள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்பா அப்படி இருந்தாரு, நாம அப்படி இருக்க வேண்டியதில்லை கிடையாது. அப்பாவோட டைட்டில் மட்டும் உங்களுக்கு வந்தா பத்தாது, அவருடைய வாழ்க்கை தன்மையை உள்வாங்கி ஆகணும். நல்லதை மட்டும் உள்வாங்குங்க. சில நேரத்துல ஒரு ஒரு சின்ன அந்த லைன் போட்டுறணும், ஃபைன் பிரிண்ட்னு சொல்லுவோம். ஏன்னா நீங்க சூஸ் பண்ணி பிறந்திருப்பீங்க, நீங்க சூஸ் பண்ணி பிறந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். ஆழமான ஒரு சத்தியம். வாழ்க்கையில நீங்க எதை ஆழமான அனுபவம்னு எண்ணி வாழுகிறீர்களோ அது மரணத்தின் போது மேலெழும். அதை வைத்துத்தான், அதை அடிப்படையாக வைத்துத்தான் அடுத்த ஜென்மத்தை நீங்கள் நிர்ணயிக்கிறீர்கள். அதனால மீண்டும் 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 எந்த உணர்ச்சி கொந்தளிப்பு எழுந்தாலும், ஆசையாகட்டும், அச்சமாகட்டும், துக்கமாகட்டும், பயமாகட்டும், வேதனையாகட்டும், எந்த சுகதுக்கங்கள் எழுந்தாலும் உங்களை மீண்டும் மீண்டும் அமைதிக்கு கொண்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய அனுபவமாக உங்களுடைய நிர்விகல்ப நிலையாகிய அமைதி இருக்கட்டும். இருந்தால் நீங்கள் ஜீவன் முக்தர்களாக வாழ்வீர்கள். மரண காலத்திலும் அதே அமைதி மேலெழும்.
அந்த அமைதி மேலெழுவதனால் நீங்கள் உயிர் பிரியும் நேரத்திலும் அதே பிரம்ம நிலையில் நிலை பெற்று ஞானமுக்தனாக, விதேகமுக்தனாக பூரணமான நித்யானந்த நிலைக்குள் நிலை பெறுவீர்கள். இன்றைய மொத்த செய்தியின் சாரம், வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நீங்கள் அழிவற்றவர் என்கின்ற தெளிவை உணர்ந்து மீண்டும் மீண்டும் உங்களை உங்களுக்குள் இருக்கும் ஆழ்ந்த அமைதி நிலையாகிய நிர்விகல்ப நிலைக்குள் கொண்டு வாருங்கள். அது வாழும் பொழுது ஜீவன் முக்தியையும் உடலை விட்ட பிறகு விதேக முக்தியையும் உங்களுக்குள் மலரச் செய்யும். இந்த சத்தியத்தை நீங்கள் எல்லோரும் வாழ்ந்து ஜீவன் முக்தராய் வாழ்ந்து ஜீவன் முக்தியில் நிலை பெற்று நித்யானந்தத்தில் நிறைந்து நித்யானந்தத்தில் மலர்ந்து நித்யானந்தத்தை பரப்பி நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றோம். வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.